ஹாய் ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே நிற்கோம்னு பார்த்தீங்கன்னா அகஸ்தியர் கோவிலில் தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். என்ன தான் பக்கத்து ஊராக இருந்தாலுமே வர்றதுக்கு வந்து டைமே கிடைக்கிறது இல்லை. ஸோ இன்றைக்கி தான் அந்த கோவிலுக்கு வந்திருக்கோம். ஸோ கோவிலுக்குள்ள போய் எப்படி இருக்குன்னு ஃபஸ்ட் பார்க்கலாம். இன்றைக்கி சாப்பாடு தருவாங்க. ஸோ எல்லாருமே இன்றைக்கி லஞ்ச் இங்கே தான். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், சொரண்டைக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. ஸோ முடிஞ்சுன்னா கண்டிப்பாக ஒரு டைம் போய் விசிட் பண்ணி பாருங்கள். செம சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்களா ஓவரால் வியூ இது. ஸோ நிஜமாவே நல்லா இருந்துச்சு. நான் இந்த அளவுக்கு இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல. அதே மாதிரி கோவிலுக்கு உள்ளேயே தண்ணி செம சூப்பராக போயிட்டு இருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. மீனெல்லாம் இருந்துச்சு. குழந்தைக்கு பிடிச்ச மாதிரி குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குது. அதே மாதிரி உள்ளே போக முன்னக்கிட்டி குளிச்சுட்டு கூட கோவிலுக்கு போகிறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அந்த போர்டு எழுதி போட்டிருந்தாங்க. நான் அதை தான் ரீட் பண்ணியிருந்தேன். ஸோ தண்ணி உள்ளதை பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இதை போய் ஒரு வாட்டி பாருங்கள். அகஸ்தீஸ்வரர் கோயில் தான். ஸோ வந்து நாங்கள் உள்ளே வந்து கிளம்பிட்டோம். இந்த வாட்டி மே மாதம் லீவுக்கு எங்கே போகலாம் அப்படின்னு நாங்களாக ஒரு பிளான் பண்ணதில் இந்த கோவில் வந்து எங்களுக்கு இந்த வாட்டி கிடச்சிது. ஸோ நாங்கள் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம். அக்காவும் வீடியோ எடுத்தாங்க. ஸோ நானும் வீடியோ எடுத்துகிட்டு கோவிலுக்குள்ளே வந்து பார்த்தோம். சாமியை பார்க்க அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. சாமி இந்த கோவில் வந்து ஆயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்னிருந்தே பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் போயிருந்ததுனால எனக்கு அது புதுசாகவே இருந்துச்சு. அதே மாதிரி வருஷத்தில் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இந்த கோவிலில் வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. ஸோ அதோட டீட்டெயில் எல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டல் போர்டில் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து நின்று அதெல்லாம் லைட் லைட்டாக படிச்சுட்டு அப்படியே வந்து கோவிலுக்குள்ளே வந்து போயிட்டோம். ஸோ கோவிலுக்குள்ளே வந்து எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க. ஸோ இதுதான் உள்ளே உள்ள அந்த கருவறைக்குள்ளே இருக்கிற சிவன். ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. விநாயகர், சிவன், அதுக்குரிய எல்லா சாமியுமே உள்ளே வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கோவில் வந்து இருந்துருந்துச்சு. தென்னகத்தின் காசிங்கிற மாதிரி தான் அந்த கோவிலுக்கு வெளியே வந்து அப்படியே இந்த பிணங்கள்லாம் எரிக்கிற இடமும் இருக்குது. போனீங்கன்னா கண்டிப்பாக அதையும் பார்க்கலாம். கோவிலை சுற்றி எல்லாமே நேச்சராக இருந்துச்சு. வெயில் எவ்வளோ இருந்தாலும் அந்த கோவிலுக்கு இருக்கும்போது வெயில் வந்து அதிகமாக தெரியவே இல்லை. ஸோ போனதும் உள்ளே எல்லாம் சாமி கும்பிட்டுட்டு விநாயகர்லாம் சுற்றி கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கோவிலுமே. ஸோ நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக மீனுக்கு வந்து இரை வாங்கிட்டு போங்க. ஐ மீன் பொரி அந்த மாதிரி ஏதாவது திங்ஸ் வாங்கிட்டு போங்க, ரொம்பவே நல்லது. ஸோ அதுக்கடுத்து இது வந்து ராகு கேது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க சாமி. ஸோ அந்த கா கோவிலில் வந்து எல்லா சாமியுமே வச்சுருந்தாங்க. அதாவது ஒரு சிலருக்கு தோஷங்கள் கழிக்கிறதுக்கு இந்த கோவில் போங்க அப்படிங்கிற மாதிரியான சாமிகள் எல்லாமே இருந்துச்சு. இது வந்து அகஸ்தீஸ்வரர். இது வந்து நிற்கிற மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. இன்னொரு இதில் அப்படியே உட்காந்துருக்க மாதிரி ஒரு ஸ்டாச்சு இருந்துச்சு. எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து சாப்பாடுக்கு தேவையான தண்ணி எல்லாத்தையுமே ப்ரீ ப்ரீ ப்ரிப்ரேஷனாக ஊற்றி வச்சுருந்தாங்க. ஸோ அதையுமே நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ எல்லா சாமியுமே நல்லா கும்பிட்டுட்டு கால பைரவரும் இருந்துச்சு. ஸோ இது வந்து இன்னொரு அகஸ்தீஸ்வரர். ஸோ அந்த கோவிலே நிறையா அதாவது நிற்கிற மாதிரி உட்காந்துருக்க மாதிரிலாம் அகஸ்தீஸ்வரர் இருந்துச்சு. அதுக்கப்புறமா இதுதான் மெயினான அந்த கோவிலை வந்து பார்க்க கொஞ்சம் வித்தியாசமான அந்த பாறைகளுக்குள்ளே இருக்கிற ஒரு சாமி சிவலிங்கம், அதுக்குள்ளேயே பிள்ளையார், அதுக்கப்புறம் அதுக்கப்புறமா சிவலிங்கம் பக்கத்துலேயுமே ஒரு அகஸ்தீஸ்வரர் இருந்துச்சு. அதுக்கப்புறமா அனுமன் சாமி எல்லாமே இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு ஆச்சரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குகைக்குள்ளேயே சாமி மேலே சொட்டு சொட்டாக தண்ணி வந்து விழுந்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் உத்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், சாமியும் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு பார்த்தீங்களா. அந்த மாதிரி அதிசயம்லாம் நான் அந்த கோவிலில் வந்து பார்த்தேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஸோ நல்லா எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா சாப்பிட்றதுக்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு இந்த லிங்கத்துக்கு தான் பூஜை வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே உள்ள சிவலிங்கத்துக்கு எல்லாத்துக்கும் பூஜை வைக்கிறாங்க. ஸோ நானுமே பக்கத்தில் போய் இருந்து சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சாமி பக்கத்தில் இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வந்தோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எனக்கு ஆச்சரியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த குகைக்குள்ளே தண்ணி விழுந்துகிட்டே இருக்குது. ஸோ இது பனிலிங்கமாகவும் மாறும்லாம் சொல்கிறாங்க. அது வந்து போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ எனக்கு பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா உள்ளே எல்லா பக்கமும் பூஜை வச்சாங்க. சாமிக்கு வந்து படையல் வந்து பித்தளை பாத்திரத்தில் தான் கொண்டாந்து வைக்கிறாங்க. அதுவும் பார்க்குறதுக்குமே ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ இந்த தாத்தாவும் பாட்டியும் தான் கொண்டு வந்து அந்த படையலை வந்து வச்சாங்க. ஸோ எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. அதனால தான் வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணது காரணமே. ஸோ அதுக்கப்புறமா பத்தி எல்லாம் பொருத்தி பூஜை பண்ணாங்க. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்குது. எங்கள் ஊர் சைடு இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குங்கும்போது ரொம்பவே பெருமையாக இருக்குது. தென்னகத்தின் காசி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ காசிக்கு போகாமலே நம்ம பக்கத்துலேயே ஒரு காசி கோவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கோவிலில் போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போவும் நிறைய மக்கள் வந்து போகிறாங்க. நல்லா சாமி கும்பிட்டுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு வர மாதிரி இப்போ உள்ளது. நிறைய பேர்த்துக்கு இவ்வளோ நாளாக தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து எல்லாத்துக்குமே தெரியறதுனால அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. சாப்பாடுமே செம்ம சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக போயிருந்தீங்களா போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா வயிறார சாப்பிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். சிவன் கோவிலுக்குமே வரணுங்கிற ஒரு டைம் இருந்தால் தான் வர முடியும்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு இந்த வாட்டி டைம் நல்லாவே கிடச்சிது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.